வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பிரண்டை தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகும். நூற்றம்பது கிராம் அளவுக்கு பிரண்டை எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரண்டை வதங்கட்டும். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். தனித்தனியாகவும் வதக்கிக்கலாம். நான் வந்து ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்துட்டேன். இப்போ பிரண்டையும் பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வதங்கணும். பூண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறிடுச்சு. அந்த பிரண்டை கலரும் நல்லா வெள்ளையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு கி சின்ன கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி வச்சுருந்த பிரண்டை பூண்டு எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த இந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிரண்டை வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அதே எண்ணெய் இருக்குது, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ தொக்குங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் நச்சுட்டு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பூண்டு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அடுப்பு ரொம்ப ஹையில் இருக்கக்கூடாது, இல்லைன்னா மிளகா வந்து கரைஞ்சிரும். லேசாக பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பிரண்டையை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஊற்றிட வேணாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். வத்தி வந்ததுக்கப்புறமா நம்ம பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிருக்க நல்லெண்ணெய் எல்லாமே நல்லா அப்படியே பிரிஞ்சு கலர் மாறி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். அருமையான ஒரு பிரண்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாதம் எல்லாத்தையுமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. வெளியில் வச்சுருந்தோம்னாலும் நல்லா ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.